அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் சில துறைகள் தொடர்ந்தும் அத்தியாவசிய சேவையாக அறிவித்து அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. 1979ஆம் ஆண்டின் 61ஆம் இலக்க அத்தியாவசிய பொதுச்சேவை சட்டத்தின் 2ஆம் பிரிவுக்கு அமைய இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. இதற்கமைய மின்சார விநியோகம், கனியவள உற்பத்தி மற்றும் பகிர்ந்தளித்தல் என்பன தொடர்ந்தும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வைத்தியசாலைகள், மருந்தகங்கள் உள்ளிட்டவையும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தொடர்ந்து நிலவும் சீரற்ற காலநிலையால் ரத்தினபுரி மற்றும் நிவித்திகல கல்வி நிலையத்துக்குட்பட்ட சில பாடசாலைகளை இன்றும் மூடுவதற்கு சப்ரகமுவ மாகாண சபை தீர்மானித்துள்ளது. அதன்படி ரத்தினபுரி, குருவிட்ட மற்றும் எகிலியகுட பிரிவுகளுக்குட்பட்ட அனைத்து பாடசாலைகளுக்கும் நிவித்திகல கல்வி நிலையத்தின் எலபாத மற்றும் அயகம பிரிவுகளுக்குட்பட்ட அனைத்து பாடசாலைகளும் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்றைய தினம் திறப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் வெள்ளத்தினால் சேதமடைந்த பாடசாலைகள் மற்றும் இடம்பெயர்ந்தவர்களுக்கான நிலையங்களுக்காக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் தொடர்பில் தீர்மானிக்கும் அதிகாரம் பிராந்திய கல்வி பணிப்பாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தென்மாகாண கல்விச் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் சபகஸ்கந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் எதிர்வரும் ஜூலை மாதம் 8ஆம் தேதி முதல் மூடப்படவுள்ளது. ஆலையில் உள்ள பிழையை சரி செய்ய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சுத்திகரிப்பு நிலையத்தின் ஒரு பகுதி கோளாறு காரணமாக மே 30 முதல் மூடப்பட்டது. எனினும் போதிய எரிபொருள் இருப்பு உள்ளதால் எரிபொருள் தட்டுப்பாடு குறித்து அச்சப்பட தேவையில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிறப்பு வீதம் வீழ்ச்சியடைந்ததன் விளைவாக தரம் ஒன்றிற்கான மாணவர் சேர்க்கை வீழ்ச்சியடைந்து வருவதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வைத்து நேற்று கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சில வருடங்களுக்கு முன்னர் 3,30,000 இருந்த இலங்கையின் வருடாந்த பிறப்பு வீதம் தற்போது குறைந்துள்ளது. இதனால் எதிர்காலத்தில் தரம் ஒன்றிற்கான மாணவர் சேர்க்கை குறையும். இலங்கையில் பிள்ளைகள் பாடசாலைகளை விட்டு விலகி தனியார் வகுப்புகளை நோக்கி இழுக்கப்படுகின்றனர். ஏனெனில் நாட்டின் கல்வி முறையின் மீது பிள்ளைகள் நம்பிக்கை இழந்து காணப்படுகின்றார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். களுகங்கை பகுதிக்கு விடுக்கப்பட்ட வெள்ளை அபாய எச்சரிக்கை அடுத்த 48 மணி நேரத்துக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. களுகங்கையை சுற்றியுள்ள தாழ்நில மக்கள் இதுகுறித்து அவதானமாக இருக்க வேண்டும். இதற்கிடையில் கிங்கங்கை மற்றும் நில்வலா கங்கை தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு நிலையில் உள்ளது. அத்தனகல ஓயாவை சூழவுள்ள தாழ்நில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு காரணமாக விடுக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை அறிவிப்பு அடுத்த 48 மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. நீர்ப்பாசன திணைக்களம் அறிக்கை ஒன்றை விடுத்து இதனை தெரிவித்துள்ளது. அத்தனகல ஓயாவில் தற்போது ஏற்பட்டுள்ள வெள்ள நிலைமை படிப்படியாக தாழ்வான பகுதிகளில் அதிகரித்து வருவதாக அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி கம்பகா, ஜாகல, கட்டான, வத்தளை, மினுவாங்கொட ஆகிய பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட தாழ்நில மக்கள் இவ்விடயத்தில் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. ஏனைய ஆறுகளின் நீர்மட்டம் படிப்படியாக குறைந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். 4 வயது சிறுமியை கொடூரமாக தாக்கியமைக்காக பிரதான சந்தேக நபர் உட்பட ஐவரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அண்மையில் 4 வயது சிறுமியை கொடூரமாக தாக்கும் காணொலியானது சமூக ஊடகங்களில் பரவி பெரிதளவில் பேசப்பட்டது. சிறுமியை கடுமையாக தாக்கிய சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் நேற்று அதிகாலை புல்மோட்டை அரிசிமலை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டு நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார்கள். இதனைத் தொடர்ந்து எதிர்வரும் 19ஆம் தேதி வரை அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. 45 வயதுடைய ஆண் ஒருவரும் 37 மற்றும் 46 வயதுடைய 2 பெண்களுமே இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக தகவல் தெரிவிக்காமல் மறைத்து தவறு செய்ய ஒத்துழைப்பு வழங்கிய 2 பெண்கள், தகவல் அறிந்தும் காவல்துறையினருக்கு அறிவிக்காத அயல் வீட்டு பெண் மற்றும் தண்டனைக்குரியவருக்கு தங்குமிடம் வழங்கி பாதுகாப்பு வழங்கிய ஒரு ஆண் ஆகியோரே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். சக நாடாளுமன்ற உறுப்பினரை தாக்கியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமே கைது செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினரால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் சக நாடாளுமன்ற உறுப்பினர் குணதிலக ராயபக்ஷ தற்போது இராணுவ வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதால் இதற்கு இரும்பு தகடு பொருத்தும் அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அவரது மகன் கோட்டை காவல்துறையில் முறைப்பாடு அளித்துள்ளார். கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கமைய சட்டத்தை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 30ஆக உயர்ந்துள்ளதாக பாதுகாப்பு ராயாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வாய்மொழி மூல கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இறுதிச் சடங்குகளுக்காக 25,000 ரூபாவை அரசாங்கம் வழங்கி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்குவது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அனர்த்தங்கள் காரணமாக 71 வீடுகள் முழுமையாகவும் 93,770 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. இந்த நிலையில் வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதங்களை மதிப்பிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அவுஸ்திரேலிய கனியவள நிறுவனம் ஒன்று இலங்கையில் எரிபொருள் விற்பனையில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நிறுவனம் எதிர்வரும் ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதமளவில் இலங்கையில் எரிபொருள் வர்த்தகத்தை ஆரம்பிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நிறுவனத்தின் இலங்கை கிளையின் பணிப்பாளர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். குறித்த நிறுவனத்திற்கு இலங்கையில் உள்ள 150 எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வழங்கப்பட்டுள்ளதுடன் மேலதிகமாக 50 புதிய எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் அமைக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான ஒப்பந்தம் ஒன்று முதலீட்டுச் சபையுடன் கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
நேற்று இரவு முதல் கொத்துரோட்டி மற்றும் உணவுப் பொதிகள் உள்ளிட்ட சில உணவகங்கள் சார்ந்த பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட உள்ளதாக உணவக உரிமையாளர்களின் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி கொத்துரோட்டி மற்றும் உணவுப் பொதிகளின் விலை 25 ரூபாவினாலும், முட்டை ரொட்டி 10 ரூபாவினாலும், லட்டு 5 ரூபாவினாலும் குறைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலநிலை வலயங்களுக்கு ஏற்ப 10 தாவரவியல் பூங்காக்களை அமைக்க திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இதற்கமைய காலி, வவுனியா, அம்பாறை, பொலனறுவை மற்றும் தெனியாய ஆகிய இடங்களில் தாவரவியல் பூங்காக்களை விரிவுபடுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக பிரதமர் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, 10 தாவரவியல் பூங்காக்கள் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதுவரை தாவரவியல் பூங்காக்கள் திட்டமிடப்பட்ட விதத்தில் காலி அக்மிமீன தாவரவியல் பூங்கா, வவுனியா தாவரவியல் பூங்கா, அம்பாறை, பொலனறுவை, தெனியாய ஆகிய இடங்களை நாம் இனங்கண்டுள்ளோம். எனவே பாடசாலை செல்லும் மாணவர்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் நாம் இவற்றை பாரியளவில் அமைக்க திட்டமிட்டுள்ளோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வரிப்பணத்தை செலுத்தாமல் செல்ல முற்பட்ட இரு வர்த்தகர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மடிக்கணினிகள், கையடக்க தொலைபேசிகள் மற்றும் மதுபானங்களுக்கான வரியை செலுத்தாமல் செல்ல முயற்சி செய்த இருவரும் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கைதானவர்களில் ஒருவர் ஜால உடமித்த பகுதியைச் சேர்ந்த 42 வயதான வர்த்தகரும், மற்றவர் நீர்கொழும்பை சேர்ந்த 41 வயதான வர்த்தகரும் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த இருவரும் துபாயிலிருந்து 15 மில்லியன் ரூபாய் பெறுமதியான பொருட்களை கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர்கள் 20 மடிக்கணினிகள், 15 புதிய மடிக்கணினிகள், 15 ஐபோன்கள் மற்றும் 21 மதுபான போத்தல்களை கொண்டு வந்துள்ளார்கள். இந்நிலையில் இவர்கள் பயன்படுத்திய 20 மடிக்கணினிகளுக்கு மட்டுமே வரி செலுத்தியதாக சிஐடி விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து சந்தேக நபர்கள் இருவரும் நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு ஜூன் 14ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் விடைத்தாள் மீள்பரிசீலனைக்கான விண்ணப்பங்கள் நேற்று முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஜூன் மாதம் 19ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் பரீட்சைக்கு தோற்றுவோர் பரீட்சை திணைக்களத்தின் இணையதளத்தின் மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஊர்காவல்துறை புங்குடுதீவு மடத்துவெளி வயலூர் முருகன் ஆலய கிணற்றிலிருந்து இளம்பெண் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் புங்குடுதீவு மடத்துவெளி 8ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த 27 வயதுடைய சிவகுவானந்தன் சிந்தியா என்ற இளம்பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதேவேளை பெண்ணின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.